அத்திரீரபத்தியம் அபிகாங்ஷிதாஹதுஷ்டோ தத்தோ மயாஹமிதி யத் பகவான் சதத்தா. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியினுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்க்கும்போது பிப்ரவரி ப்ரெடிக்ஷன்ஸில் எத்தகையான சிறப்புண்டு நான் ஏற்கனவே பதிவிட்ட வீடியோவில் சொல்லியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து வெரி வெரி ப்ராஸ்பரஸ் இயர்ன்னு சொல்லியிருக்கிறோம் நம்ம. ஏன்னா கிரகங்களுடைய உலா வரும் நிலைகள் அப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கும்பத்தில் மூலத்திரிகோண வீட்டில் வந்து சனி பகவான் வந்து பலம் பொருந்திய தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலத்தோடு அமர்ந்திருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து கு ராகு பகவான் வந்து மீனத்துல வந்து குரு பகவானுடைய வீட்டில் இருக்கார். ஸோ குரு போல செயல்படுவார். அடுத்து முதல் வருஷத்துல முதல் நாலு மாதங்கள் வந்து, அதாவது ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை முழு சுபராகிய குரு பகவான், முழு சுபக்கிரகமாகிய குரு பகவான் வந்து மேஷத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் நமக்கு என்ன ஆகுது, கேது வந்து புதனுடைய வீட்டில் இருக்கிறாரு. புதனுடைய வீட்டில் இருக்கும்போது புத்திமான் போல செயல்படுவார், மோட்சக்காரக்கர். ஸோ மோட்சத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அறிவாற்றல வந்து, அதாவது ஒரு ஆன்மீகத்துக்கு உண்டாகின ஒரு நல்ல அறிவாற்றலை கொடுப்பாரு. அத்தகையான ஒரு சிறப்பு நமக்கு வந்து காமிக்கிறது. எல்லாத்தையும் விட தனுசுல வந்து செவ்வாயும் சுக்கிரனும் புதனும் இருக்கிறார். முழு சுபக்கிரகங்களாகிய புதனும் சுக்கிரன்னு செவ்வாய் மூணு கிரகங்களை வந்து அந்த இடத்துல கூட்டணி இருக்கிறதுன்றது விசேஷம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்யஸ்தானமாகிய தனுசு ராசியில நெருப்பு ராசியில வந்து செவ்வாய் புதன் சுக்கிரன் என்ற சுபக்கிரகங்களோடு கூடி இருக்கிறது வந்து மகத்தான நன்மை செய்யும். எல்லாத்தையும் விட நமக்கு வந்து தை மாசத்துல வந்து ஆஹ் சூரிய பகவான் வந்து பொங்கலுக்கு சூ அவர் வந்து மகர ராசிக்கு வந்துட்டார் இல்லையா? ஸோ மகர சங்கிரமணத்துக்கு அப்புறம், அதாவது இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ அந்த சூரியன் வந்து அந்த இடத்துல இருக்கிறார் நமக்கு. இது ஒரு மிகப்பெரிய விசேஷம். ஏன்னா அந்த இடத்துல இருக்கிறதுனால என்ன ஒரு சிறப்பு, இப்போ நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிரகங்களை உலா வரும் நிலைகளை பார்க்கும்போது சூப்பரான நிதி. குரு வந்து ஆட்சி பா அதாவது குரு வந்து மேஷத்தில் இருக்காரு, அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு வராரு, அதுக்கப்புறம் ராகு சனி பகவான் எல்லா நவக்கிரகங்களின் கோள்களின் ஜஸ்ட் லைக் பிளானட்டரி ஆக்குபேஷன் பார்த்தீங்கன்னா it's an excellent ப்ரெடிக்ஷன்ஸுக்கு வழிகாட்டுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ பன்னிரெண்டு ராசிகளுக்கு வந்து மிகுதியான நன்மைகள் நடக்க வந்தாலும் மாட்டுக்கிறது கிடையாது. எனிஹவ் இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு மாதத்தினுடைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கும்னு பன்னிரெண்டு ராசிகளுக்கு நம்ம போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கு நம்ம சொன்னபடி மேக்ஸிமம் நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பிப்ரவரி மாதத்தினுடைய பலன்களை பார்க்கும்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்கு எப்படி ஒரு மாத பலன்கள் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் எப்படி நடக்கும், அப்படின்ற எல்லா விஷயங்களும் வந்து நம்ம இந்த பதிவில் வந்து நம்ம காணொலியில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் எத்தகையான ஒரு யோகங்கள் இருக்குது? ஏன்னா ஒவ்வொரு மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது கடந்த மாதங்களில் நமக்கு நடக்காத எத்தனையோ விஷயங்கள் இந்த மாதத்தில் நமக்கு நடக்கிறதுக்காக கடவுளோட திருவருள் நம்மளை தேடி வரலாம் இல்லையா? அது கிரகங்கள் மூலமாக நமக்கு வழிகாட்டும். அதுதான் நமக்கு வந்து இப்போ ஜனவரி மாதத்துல நமக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்திருக்கலாம். அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறாமல் இருக்கலாம். திடீர்னு பிப்ரவரி மாதத்துல அதுக்குண்டாகின ஒரு காலக்கேடு வந்து கிரகங்களை வழியே நமக்கு தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது மிதுன ராசிக்கு ராசிநாதனாகி புத பகவான் வந்து நமக்கு ஏழாம் பாவத்தில் வந்து சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். ராசிக்கு யோகக்காரகனாகி ஐந்து கூடையவனுடைய சுக்கிர பகவானுடைய அவர் சேர்ந்திருக்கிறார். பதினொன்று கூடிய செவ்வாயினோட சேர்ந்து அவர் குரு பார்வையில் இருக்கிறார். ராசிநாதன் குரு பார்வையில் இருக்கிறான்னா மாதம் முழுக்க முழுக்க நமக்கு விசேஷமான நன்மை உண்டுன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா எங்கே சென்றாலும் நமக்கு ஒரு சிறப்படையக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதுவும் பூர்வ புண்ணியாதிபதியோட சம்பந்தப்படுறதுனால நமக்கு எதிர்பாராத பல தெய்வத்தினுடைய அருள், குல தெய்வத்தினுடைய அருள் நம்ம இல்லம் தேடி வந்து பல அதிசயங்கள் நிகழ்த்தி வைக்கும்ன்றது உண்மை. பதினொன்று கூடிய செவ்வாயோட சம்பந்தப்படுறதுனால நமக்கு எங்கே சென்றாலும் வெளிநாட்டுல இருந்து உள்ள உள்ளவங்களுக்காகட்டும், வெளிநாட்டில் பிள்ளைகளை படிக்க வைக்கிறவங்களுக்காகட்டும் ஒரு எதிர்பாராத பல நன்மைகள் காத்திருக்கும். காரணம், லெவன்த்து கூடியவனோடு சம்பந்தப்படுகிறான் ஐந்து கூடையவன். பிள்ளைகள் வழியாக வெளிநாட்டுக்கு படிப்புகளுக்காக அல்லது உத்தியோகத்துக்காக அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடியவர்களுக்கு, வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு பல மகத்தான எதிர்பாராத பல நன்மைகளை காத்திருக்கிறது என்பது அருமையான உண்மை. இதுக்கு நமக்கு உறுதிப்படுத்தக்கூடியது என்னன்னா மேஷத்தில் இருக்கின்ற குரு பகவானுடைய பார்வை. ஸோ அவர் வந்து இந்த மூ அதாவது இந்த மூணு கிரக கூட்டணியே பார்க்கிறாரு. இந்த கிரக கூட்டணி அவரை பார்க்கும்போது அந்த கிரக காரகத்துவங்களுக்குரிய எல்லா நன்மைகளும் வாரி வழங்குவார். அதுல மாற்று கருத்து இல்லை. அடுத்து நம்ம பார்த்தோம்னா பாக்கியத்துல சனி பகவான் இருக்கிறார். பாக்கியத்துல சனி பகவான் இருக்கிறார். ஒன்பதுல வந்து அதாவது அஷ்டமத்துல வந்து சூரியன் இருக்கிறார். ஸோ பாக்கியத்துல ஏன்னா ஜனவரி மாசத்துல நமக்கு வந்து சூரிய பகவான் பொங்கலுக்கு வந்திருக்கு. பிப்டீன்த்துக்கு அப்புறம் சூரிய பகவானுடைய மாற்றம் ஏற்படுகிறது. ஸோ அதுக்கப்புறம் அவர் பாக்கியத்துக்கு சேருகிறார். ஆல்ரெடி பாக்கியஸ்தானத்துல சூரியன் வந்து சனி பகவானோட இருக்கிறார். சனி பகவான் ஆல்ரெடி பாக்கியத்தில் இருக்கிறார். ஸோ பத்தாம் வீட்டிலோ ஒரு அசுரகிரகமாகிய ராகு பகவான் வந்து பலமா உட்கார்ந்துருக்கிறார். பதினொன்னுல குரு நாலு மாசம் இருப்பாரு. அதுக்கப்புறம் நமக்கு நல்ல யோகம். ஆக நீங்க வந்து ஐந்தாம் வீட்டினையும் பார்க்கிறார், சூரியனையும் பார்க்கிறார். தலைமுறைகள் வந்து தலைக்க வைக்க ஒரு நன்மைகள் நடக்க போகிறது. குலதெய்வத்தினுடைய அருள் மூலம் பல எதிர்பாராத நன்மைகள் நடக்க போகிறது அப்படின்றது ஒரு விசேஷமான நன்மை. அது மட்டும் இல்லாம அவர் ஏழாம் பார்வையும் பார்க்கிறார், அதாவது ராசிக்கு வந்து ஐந்தாம் பார்வையும் பார்க்கிறார், மூணாம் பார்வையும் பார்க்கிறார். ஸோ எவ்வளோ முயற்சிகளை பண்ணி நம்ம காரியங்கள் நடக்கலை, பயங்கரமான குழப்பமா இருக்குது. ஸோ வெற்றி வாய்ப்புகள் என்றது குன்று விடுகிறது என்ற நேரத்தில் வந்து கடைசி நிமிஷத்தில் யாரோ ஒருத்தர் வழி வழியினா வந்து அந்த உதவிகளை செய்து நம்மளை ஊக்க வைப்பார், அந்த முயற்சிகளில் வந்து வெற்றி வாகை சூடுவார் அப்படின்றது உறுதி. பிள்ளைகளுக்கு ஏதோ ஒரு வகையில் சமுதாயத்தில் நல்ல ஒரு எதிர்பாராத விஐபிகள் நட்பு கிடைச்சி அவங்களுக்கு அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏழு கூடியவன் குரு பகவான் பார்வை பாக்கிய பார்வை விழுவதனால குருமங்கள யோகம், குரு செவ்வாய் பரிவர்த்தனால மிதுனராசன் பர்டிகுலர்லி குரு செவ்வாய் பரிவர்த்தனை என்பது இந்த பூமி சம்பந்தமாக பணம் சம்பந்தமாக ஏராளமான மாற்றங்கள் நம்ம கொண்டு வந்துடும். நிச்சயமாக அந்த நன்மை வந்து இந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ நிச்சயமாக நன்மை நடக்கும், அவரை கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தொழில் ஸ்தானாதிபதி வலிமையாக இருக்கிறாரு லாபத்தில். ஸோ தொழில் ஸ்தானத்தில் ஒரு பாவி, பத்தில் ஒரு பாவி இருக்க வேண்டும். ஆக பிப்ரவரி மாதம் மிதுனராசி அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு ஜாக்பாட் அடிக்கும். எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதிர்பாராத பணம் வரும். ஏற்கனவே எங்கேயாவது பணம் அவங்களுக்கு பணம் சிக்கியிருக்கும், அந்த பணம் கண்டிப்பாக தேடி வரும். பிள்ளைகளுக்கு உத்தியோகம் கிடைக்கும். பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்றதுக்கு உண்டாகிற வாய்ப்புகள் உள்ளவங்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்ல வைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பாராத தனவரவு இருக்கிறது. ரொம்ப நாளாக நீங்கள் வாங்கி போட்டிருந்த பூமி விற்க முடியல, இந்த மாதத்துல கண்டிப்பாக விற்பனையாகி அதன் மூலமாக எதிர்பாராத ஒரு வருமானம் வந்து நீங்கள் இன்னொரு வகையில் வந்து ஏதோ ஒரு இடத்துல வீடோ அல்லது இடமோ வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் இருக்கின்ற பாகப்பிரிவினை பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கிறது. அது உங்களுக்கு தொழிலுக்கு வந்து ஒரு மிகுந்த உதவியாக இருக்கும். அது போலவே தொழில், அதாவது பதவியில் உள்ளவங்களுக்கு, உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு, சுய தொழிலில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத பல நன்மைகள் காத்திருக்கிறது. செய்யும் தொழில லாபம் வந்து நமக்கு தாராளமாக தேடிக்கொண்டு இருக்கிறது. ஆக பிப்ரவரி மாதம் பொறுத்தவரை மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத ஒரு ஜாக்பாட் மாதம்னே நம்ம சொல்லலாம். காரணம், இந்த கிரகங்களுடைய சஞ்சாரம் என்பது அத்தகையான ஒரு மகத்தான நன்மைகள் நமக்கு உறுதியாக அள்ளித் தருகிறது. ஆக நமக்கு வந்து மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்களுக்கு பூமி மூலமாக தனலாபம், எதிர்பாராத ஒரு மகத்தான நன்மைகள் காத்திருக்கிறது. அண்ணன் தம்பிகள் வகையிலும் நீண்ட கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது. திருவாதிரையில் உள்ளவங்களுக்கு மருத்துவத்துறையில மிகப்பெரிய மாற்றங்கள், எதிர்பாராத தனவரவு, சம் அதாவது நம்ம பணம் வந்து நமக்கு பழைய ஆரம்ப காலத்துல நமக்கு வராதிருந்த பணம் தேடி வந்துடும். ஸோ மருத்துவ சம்பந்தமான சில உபகரணங்கள் எங்கேயாவது நம்ம வந்து கேட்டிருப்போம், அதை கொடுத்து இருந்திருக்க மாட்டாங்க. இந்த மாசத்துல அதை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எல்லா வகையான மருத்துவ ரீதியான மகத்தான நன்மைகளுக்கு உண்டாகின நட்சத்திரத்தில், அதாவது திருவாதிரையில பிறந்தவர்களுக்கு யோகம் கொடுக்கும். அது போலவே நமக்கு வந்து புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். பதவியிலே பதவி உயர்வு கிடைக்கும். பூர்வீக சம்பந்தமான சொத்துக்கள் கிடைக்கும். அண்ணன் தம்பி வழியே இருக்கின்ற கசப்புகளை மறைந்து ஒற்றுமை குடும்பத்தில் கூடும். ஆக பல விசேஷமான நன்மைகள் வந்து நமக்கு இந்த மாதத்தில், பிப்ரவரி மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு எதிர்பார் எதிர்பாராத வகையில் பல அதிர்ஷ்டங்கள் அதிசயங்கள் நடக்கும். சர்வேஜன சுகினோப.